அடுத்ததாக இந்த அதிமுக பாஜக கூட்டணி விவகாரம். ஸோ கண்டிப்பாக இந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அமித்ஷா அவர்கள் தொடர்ச்சியாக வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை சேர்ந்தவர்கள், இவங்க எல்லாருமே வந்து அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும், அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விவகாரத்தை பத்தி அண்ணாமலை அவர்கள் என்ன கருத்து சொல்வாரு அப்படிங்கிறது வந்து பாஜக கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, அனைத்து கட்சிக்காரங்களும் அதை வந்து ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ணாமலை அவர்களை பத்தி அவர் பதவி விலகினதுக்கு அப்புறமா நான் தொடர்ச்சியா சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த விஷயத்தை நேற்று அண்ணாமலை அவர்களும் உறுதிப்படுத்தியிருக்கார். இந்த கூட்டணியில அவருக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து நேற்று மறுபடியும் தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த கூட்டணி அமைந்ததில் என்னுடைய பங்கு எதுவும் இல்லை. அவங்க கூட்டணி ஆட்சியா இல்லை தனிப்பெருங்க ஆட்சியா அதிகாரத்தில் பங்கா இதெல்லாம் என்ன பேசினாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுல என்னுடைய பங்கு ஜீரோ. நான் வந்து ஒரு கட்சியுடைய காரியகர்த்தாவாக தொண்டனாக நான் இந்த கட்சியில் தொடர்கிறேன். அப்ப என்னுடைய தலைவன் வந்து என்ன சொல்றானோ அதை செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கணும். அதை வந்து நான் மாத்தி பேச முடியாது. என்னுடைய தலைவர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் மாத்தி பேசினா நான் வந்து இந்த கட்சியில ஒரு தொண்டனாகவோ ஒரு தலைவனாகவோ தொடர்வதற்கு எந்தவித தகுதியும் இல்லை. அதனால அமித்ஷா அவர்கள் ஒரு முறைக்கு 4 முறை தொடர்ச்சியாக வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதையே தான் வந்து நானும் சொல்ல போறேன். அதுதான் வந்து என்னுடைய ஸ்டாண்டு. என் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை நான் ஃபாலோ பண்றேன்.